பாலஸ்தீனத்தில் தலைவிரித்தாடும் பஞ்சம். ஒரு துண்டு ரொட்டிக்காக எட்டு கிலோமீட்டர் பயணம். ஏறக்குறைய பதினான்கு மாதங்களாக நீடித்து வரும் போரால் காசா கடுமையான உணவு பற்றாக்குறையை எதிர்கொண்டு வருகிறது. காசாவின் போர் பதற்றங்களுக்கு மத்தியில் மக்கள் உணவுக்காக பல மைல்கள் நடந்து செல்கின்றனர். ஒவ்வொரு நாளும் கடைகள் திறக்கப்பட்ட பிறகு ரொட்டி துண்டுகளை வாங்க மக்கள் கூட்டம் கூட்டமாக வரிசையில் நிற்கின்றனர். வடக்கு காசாவில் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படை வேண்டுமென்றே பஞ்சத்தை உருவாக்கி வருவதை ஐநா அமைப்பு ஏற்கனவே எச்சரித்தது. அப்பகுதிக்கு உணவு, தண்ணீர், மருந்துகள் செல்வதை திட்டமிட்டே தடுத்து வருவதாக குற்றம் சாட்டப்படுகிறது. இதனால் காசாவில் உள்ள மக்கள் இப்போது அதிகாலையில் கண் விழித்ததுமே சிறிதளவு மாவு மற்றும் ரொட்டி துண்டுகளுக்காக பல கிலோமீட்டர் தூரத்திற்கு நடக்க வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளனர். சந்தையில் மாவு, காய்கறிகள் உள்ளிட்ட உணவுப் பொருட்கள் கிடைக்காமல் மக்கள் திண்டாடி வருகின்றனர். ஏற்கனவே பஞ்சத்தின் விளிம்பில் சிக்கி தவிக்கும் காசாவில் உணவுப் பொருட்களின் விலையும் ராக்கெட் வேகத்தில் கிடுகிடுவென உயர்ந்து வருவது மக்களை வேதனையில் ஆழ்த்தியுள்ளது. இஸ்ரேல் நடத்தி வரும் தாக்குதல்களால் மாவு ஆலைகள், உணவு சேகரிக்கும் கிடங்குகள், பேக்கரிகள் அழிக்கப்பட்டுள்ளதால் மக்கள் பசியில் வாடும் நிலை ஏற்பட்டுள்ளது. காசாவில் உள்ள ஆயிரக்கணக்கான மக்கள் உயிர் வாழ்வதற்கான அடிப்படை தேவைகளை பெறக்கூட போராடும் சூழல் ஏற்பட்டுள்ளது. உடனடி போர் நிறுத்தம் தேவை என ஐநா வருத்தம் தெரிவித்துள்ளது.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்கியது W W W dot Aaliya online store dot com. இந்த இணையதளத்தில் நீங்கள் ட்ரை ஃப்ரூட்ஸ், நட்ஸ், அதே மாதிரி குழந்தைகளுக்கு தேவையான டாய்ஸ் உள்ளிட்ட பல பொருட்களை நீங்கள் வாங்கிக்கலாம். ஒரு தடவை இந்த இணையதளத்தை விசிட் பண்ணி பாருங்கள்.